சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோக சாரம் என்னும் நூலில் இருந்து தொண்ணூத்தி ஓராவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். ஆறாறு தத்துவமும் ஆணவமும் நீங்கி உயிர் பேறாக ஆனந்தம் பெற்றாலும் வேறாக பார்த்திருப்பது அன்றியே பாழான கன்மத்தை நீத்திருக்கலாமோ நிலத்து. இன்றைய பாடல் வந்து நமக்கு சீவன் முத்தர்கள் என்ற நிலையை எய்திய பிறகும் அருளாளர்களுக்கு கன்மம் என்பது உண்டா, அதனுடைய வலிமை குறையாமல் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருபவர்களுக்கு இந்த பாடல் ஒரு பதிலாக அமைத்து கொடுத்திருக்கின்றார் குரு முதல்வர். இன்றைய காலகட்டத்துல ஒண்ணு நம்மளுடைய வாழ்நாளிலே பார்த்திருப்போம், அப்படி இல்லைன்னாக்க நம்மளுடைய பெற்றோர்கள் அவங்க பார்த்து நமக்கு சொன்ன விஷயங்கள் கூட நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம காலகட்டத்துல இருந்தவர்கள் ஆஹ் வள்ளலார் மற்றும் காஞ்சி பெரியவர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், ரமண மகரிஷி, இப்படிப்பட்ட அருளாளர்கள்லாம் பாருங்க, இவங்க எல்லாம் சீவன் முத்தர்கள் நிலையில இருந்தவங்க தானே அப்படின்னா அதுல எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. கண்டிப்பா அவர்கள் சீவன் முத்தர் நிலையில இருந்தவங்க. எத்தனை பெரிய ஒரு நிலைப்பாட்டுல அவங்க இருந்தாங்கிறத அவங்களுடைய பழகினவர்களுக்கும் பழகினவர்கள் சொன்னதையும் வச்சு நாம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அப்படிப்பட்ட நிலைப்பாட்டில் இருந்தவர்களுக்கு கூட கன்மம் என்பது தாக்கியதே அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி நமக்கு வந்து நிக்கலாம். அதற்கான பதில்தான் இன்றைய பாடல். அதாவது பாருங்க, ஆறாறு தத்துவமும் ஆணவமும் நீங்கி என்று ஒரு சொற்றொடர் வைக்கின்றார் நமக்கு குரு முதல்வர். இப்படிப்பட்ட சீவன் முத்தர்கள் நிலையில் இருப்பவர்கள் ஆறாறு தத்துவத்தை நீங்கியவர்கள். நீங்கிட்டாங்க அப்படின்னா உயிரை விட்டு, இந்த உடலை விட்டு உயிர் நீங்கி விட்டதா அப்படின்னா அப்படி கிடையாது. உடலோடு இருந்தாலும் அதில் தாக்குறாமல் இருந்தவர்கள். அதாவது நாம ஏற்கனவே சிந்திச்ச மாதிரி தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி கடந்து ஆன்ம ரூபம், ஆன்ம சுத்தி, ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி கடந்த ஒரு நிலையில சிவரூபம், சிவ போகம், ஆஹ் மன்னிக்கணும், சிவரூபம், சிவ தரிசனம், சிவயோகம் கடந்து சிவபோகத்தில் நிற்பவர்கள். இவங்க தான் சீவன் முத்தர்கள் என்று சொல்லப்படுகின்ற நிலையில் இருப்பவர்கள். இந்த சிவபோகத்தில் இருக்கும்போது தத்துவ ரூபமெல்லாம் தாண்டியாச்சு, தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தியெல்லாம் நிகழ்ந்தாச்சு. அப்படி இருப்பவர்கள் ஆஹ் இந்த இந்த தனு தனுகரண புவன போகத்தினால் தாக்குறாமல் இருப்பார்கள். இவர்களுக்கு ஆணவம் இருக்குமா அப்படின்னா இருக்கும். ஆணவம் எந்த காலத்திலும் அழியாது. ஏன்னா முப்பொருள் உண்மையில வந்து நாம பாத்தீங்கன்னா பதி பதியினை போல் பசுபாசம் அனாதி என்று நமக்கு திருமூலதேவ நாயனாரும் சொல்லி அருள் செய்வார். அதே மாதிரி பாசம் என்பது என்றுமே நிலையாக இருக்கக்கூடியது. அதாவது ஆணவம் என்று சொல்லப்படுவது என்றுமே அழியாமல் இருக்கக்கூடியது. ஆனா நமக்கு நம்பி ஆரூரர் சொல்லுவது போல முயலகனாக பெருமான் அவனது திருவடிக்கு கீழேயே அந்த ஆணவத்தை போட்டு அமுக்கி வச்சிருவாரு. யாருக்கு அப்படின்னா சீவன் முத்தர் நிலையில இருப்பவர்களுக்கு. நம்மை போல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆணவம் தலைக்கு மேல ஏறி நின்னு ஆடிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கு. ஆனா சீவன் முத்தர்களுக்கு பெருமான் அவனது திருவடிக்கு கீழே வச்சு ஒரே அழுத்தா அழுத்திடுறான் அப்படிங்கிற குறிப்பை நமக்கு நம்பி ஆரூரர் பதி பதிவு செய்திருக்கிறதையும் நாம பாக்குறோம் திருப்பரங்குன்றம் பதிகத்துல. சரி, இப்ப பாருங்க, இந்த ஆறாறு தத்துவமும் ஆணவமும் நீங்கி உயிர் பேறாக ஆனந்தம் பெற்றாலும், அதாவது சிவபோகத்தில் திளைத்து இருந்தாலும் என்ற ஒரு குறிப்பு. சிவபோகத்தில் திளைத்திருந்தார்கள்னா என்ன பொருள்? இந்த உடலோடேயே இருந்து, இந்த புவனத்திலேயே இருந்து, இந்த கருவி கருணங்களால் வருகின்ற போகத்தை அனுபவிக்காமல் பெருமானின் திருவடி போகத்தை அனுபவித்துக் கொண்டிருப்ப இருக்கக்கூடிய சீவன் முத்தர்கள் அப்படிங்கிற குறிப்பு. அது பாருங்க, வேறாக பார்த்திருப்பது அன்றியே பாழான கன்மத்தை நீத்து இருக்கலாமோ? இந்த கன்மம் என்று சொல்லப்படுவது அவர்களையும் தாக்குகின்றதே அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்ட மாணாக்கனுக்கு பதிலாக என்ன பதில் வருகின்றது அப்படின்னா, கன்மம் என்று சொல்லப்படுவது மூன்று நிலைப்பாடு. அதாவது நாம இப்ப நுகர்வதற்காக எடுத்து வந்திருக்கின்ற கன்மத்திற்கு பெயர் பிராரப்த கன்மம் என்று சொல்லப்படுகின்ற நுகர்வினை. இது வந்து நாம ஏற்கனவே சேமித்து வைத்திருப்பதில் இருந்து கொஞ்சோண்டு நமக்கு இந்த ஜென்மத்துல இந்த பிறவியில நாம எதை கழிக்க முடியுமோ அதை கழிப்பதற்காக நாம கொண்டு வருகின்றோம். அதாவது இதுக்கு எதிர் எடுத்துக்காட்டு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா பேங்க் பேலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பேங்க் பேலன்ஸ் வந்து நமக்கு சஞ்சித வினை. அதுல இருந்து என்ன பண்றோம், இப்போ வந்து ஒரு பத்து கோடி இருக்குன்னு வைங்க, நமக்கெல்லாம் கோடி கணக்குல தானே இருக்கும் வினைகள், பணம் இருக்குதோ இல்லையோ கோடி கணக்குல வினை இருக்கும்ல, பத்து கோடி இருக்குன்னு வைப்போம். அதுல இருந்து ஒரு பத்தாயிரத்தை கொடுத்து அனுப்புறாரு சாமி, இதை கழிச்சிட்டு வான்னு சொல்லிட்டு. நாம என்ன பண்றோம், பூமிக்கு வர்றோம். அட்ரா சக்க பிட்காயின் வந்திருக்குதாம்ல, அது பயங்கரமா லாபம் தருதாம்ல, ஆண்ட் வந்திருக்காமல்ல, அது பயங்கரமா லாபம் தருதாம்ல, ஷேர் வந்திருக்காம்ல, அது லாபம் தருதாம்ல, ஓகே ஓகே இன்வெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதை இன்வெஸ்ட் பண்ணி அந்த பத்தாயிரத்தை மேலும் ஒரு கோடியாக மாத்துகின்றோம். இது உலகியல்ல இருக்கிறத நாம பார்க்கிறோம். இதே தான் நம்ம வாழ்க்கையிலையும் நாம செய்துட்டு இருக்கிறோம். பத்து லட்சம் பத்து கோடின்னு இருக்கிற வினையில இருந்து பத்தாயிரத்தை நாம எடுத்துட்டு வர்றோம். எதுக்குன்னா செலவு பண்றதுக்கு. ஆனா இங்க வந்தவர்கள் என்ன செய்யறோம், அதை செலவு செய்யாமல் மேற்கொண்டு அதனால் அந்த அனுபவிப்பதனால் வினையை ஈட்டிக்கொண்டு வருகின்றோம்.
ஆனால் சீவன் முத்தர்கள் அதை கழித்து விட்டாலும் அந்த கொண்டு வந்த வினை என்று சொல்லப்படுவது அவர்களுக்கு அப்படியே இருக்கும். அதாவது பெருமான் என்ன பண்றான், சி சிவபோகம் அடைந்தவர்களுக்கு அந்த சஞ்சித வினை என்று சொல்லப்படுகின்ற பேங்க் பேலன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த அந்த நெல்லு, அந்த விதை நெல்லெல்லாம் என்ன பண்றான், நல்லா தீச்சிடுறான். கரியில போட்டு நல்லா வாட்டு வாட்டுன்னு வாட்டி தீச்சிடுறான். அது முளைக்கவே முளைக்காத அளவுக்கு, என்ன பண்ணாலும் அதுல இருந்து முளைப்பு வராத அளவுக்கு அதை வாட்டிடுறான். இவர்கள் ஆறாறு தத்துவமும் ஆணவமும் நீங்கிய நிலையில் இருப்பதனால இவர்கள் இந்த ஜென்மத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வினையை வந்து வினையினால் மேற்கொண்டு வினையை ஈட்டாமல் இருப்பார்கள். அதாவது ஆகாமியம் இவர்களுக்கு வந்து சேராது. ஆக சஞ்சிதம் தொலைந்து விட்டது, ஆகாமியம் வந்து சேராது. இப்போது இருக்கக்கூடிய பிராரப்தம் மட்டும் கையில் அப்படியே இழு நிலுவையில இருக்கும். அதை அவர்கள் செலவழித்துதான் ஆக வேண்டும். இப்ப நமக்கும் அதே தான், செலவழிச்சுதான் ஆகணும். நாம சகலர்ல இருக்கும்போது நமக்கு எல்லாமே நிறையவே வச்சிருக்கிறோம் இல்லையா, இதை செலவு செய்தே ஆக வேண்டும். ஆனா செலவு செய்யும் போது மேற்கொண்டு வினை வராமல் இருக்கிற அளவுக்கு நாம் செலவு செய்யறதுக்கு கத்துக்கணும். அதுதான் நமக்கு திருமுறைகளும் ஐந்தெழுத்தும் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற, சிவபூசையில நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற மிக முக்கியமான ஒரு குறிப்பு அதுதான். ஆக தே நமக்கு சீவன் முத்தர் நிலைகள் நிலையில் இருப்பவர்களுக்கும் தாக்குமா வினை அப்படின்னா வினை இருக்கு, தாக்கக்கூடிய நிலையில் தான் இருக்கின்றார்கள். ஆனால் அதில் இருந்து மேற்கொண்டு வினையை ஈட்டாமல் இருப்பார்கள். இதுதான் வந்து நமக்கு அற்புதமான உண்மை புரிய வைக்கிற அளவுக்கு நமக்கு ஆசிரியர் ஆஹ் இந்த பாடல்ல விளக்கி சொன்னாலும் நம்ம கண்முன்னாட கண்முன்னால பார்த்த அருளாளர்களின் வாழ்க்கையும் அதே போலதான். நம்பி ஆரூரர்லாம் சீவன்முத்தர் நிலையில் இருந்தவர். ஆனால் கொண்டு வந்த அந்த வினையை கழிப்பதற்காக அவர் எத்தனை கஷ்டப்பட்டார் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். அப்பர் பெருமான்ல இருந்து நமக்கு ஆஹ் காழிப்பிள்ளையார்ல இருந்து ஆஹ் நாம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் நமக்கு அந்த அந்த லிஸ்ட்ல தான் வருவாங்க. சீவன்முத்தர் நிலையில இருந்தவங்க தான். ஆனால் அவர்கள் கழிக்காத வினையா அப்படின்றத நாம யோசிச்சு பார்க்கணும். இப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம், சரி அவங்க எல்லாம் அந்த நிலையில இருக்கிறாங்க, இந்த வினையை கழிக்கும் போது அவங்க சுலபமா அவங்க வந்து அது அதுல இருந்து டிட்டாச்மெண்டோட அவங்க அதை அனுபவிக்கும் போது அது போயிடுது, ஆனா நாம வந்து அழுந்திடுறோமே அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கேட்கலாம். இது வந்து பழக்க வசத்துல வர்றது, அதாவது ஹேபிச்சுவேஷன் சொல்றோம் இல்லையா, பழக்க வசத்தில் வரக்கூடிய ஒரு விஷயம். நாம நினைச்ச உடனே ஓகே ஓகே இன்னிலேருந்து நான் வந்து புதுசா வினை மீட் ஈட்ட மாட்டேன் அப்படின்னு நினைச்சு நாம செய்ய முடியுமா அப்படின்னா செய்ய முடியாது. ஏன்னா இது வந்து பழக்கத்தின் வசமாக நாம் வினையை ஈட்டுகின்றோம். அந்த பழக்கத்தின் வசத்தினாலேயே வினையில் இருந்தும் நாம் வெளியில் வர வேண்டும். எப்படி அப்படின்னா அதுக்காகத்தான் நமக்கு நம்ம குருநாதர் வந்து தீக்கை கொடுக்கும்போது சொல்றது, கோபம் வருதா ஐந்தெழுத்த சொல்லு, ஆஹ் மனம் சஞ்சலப்படுதா ஐந்தெழுத்த சொல்லு. ஏன் அப்படின்னா நாம ஐந்தெழுத்த சொல்லும் போது நம்ம கவனம் ஐந்தெழுத்தில் செல்லும், இந்த உலகியல்ல அழுந்தாமல் இருக்கும். அதற்காகத்தான் நம்மை மடைமாற்றம் செய்வதற்கு இந்த யுக்தியை சொன்னார்கள். இந்த மடைமாற்றம் என்று சொல்லப்படுவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா யோசிச்சு பாருங்க, இந்த முக்கரண வழிபாடுன்னு சொல்றோம் இல்லையா, த நமக்கு வந்து இருக்கக்கூடிய மனம், மொழி, மெய், இந்த மூணு நாள தான் நம்ம வினையை ஈட்டுகின்றோம். இந்த மூணு நாள்ல தான் நம்ம வந்து வினையையும் கழிக்க வேண்டும். ஆக நாம செய்ய வேண்டியது என்னன்னா மடை மாற்றம் செய்ய வேண்டியது இந்த மூன்று தான். நாம வந்து உலகியலையே பேசிட்டு இருக்கிறோமா, இனிமேல் எதை சொன்னாலும் சிவசிவன்னு சொல்லி தான் நம்ம சொல்ல போறோம். உலகியலே பேசுவோம், ஆனா சிவசிவன்னு சொல்லி ஆரம்பிப்போம், சிவசிவன்னு சொல்லிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு நம்மை நாம பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். காலையில எந்திரிச்ச உடனே சினிமா பாட்டு பே கேட்குற பழக்கம் இருக்கா? ஒரு நாள் பத்து சினிமா பாட்டு கேட்குற பழக்கம் இருக்கா? சரி பரவாயில்ல, இன்னைக்கு என்ன பண்ணுவோம், ஒரே ஒரு திருப்பதிகம் கேட்போம், ஒன்பது சினிமா பாட்டு கேட்போம். ஒரு ஒரு வாரம் போகட்டும், அப்புறம் ரெண்டு சினிமா பாட்டு, ரெண்டு திருமுறை கேட்போம், ரெண்டு திருப்பதிகங்கள் கேட்போம், எட்டு சினிமா பாட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொண்டு வந்து ஒரு காலகட்டத்துல பத்துமே திரும திருப்பதிகங்களா கேட்கிற அளவுக்கு மனம் பக்குவப்படும். இது எப்படின்னாக்க யோசிச்சு பாருங்க. எடுத்த எடுப்புலயே ஐம்பது புஷ்அப் பண்ணு அப்படின்னு ஒருத்தன்ட்ட போய் சொன்னா அவன் அங்கேயே பொதகடின்னு மூஞ்சி மொகர பே பேந்தழகள் விழுந்து கிடப்பான். கண்டிப்பா செய்ய முடியாது. என்ன ஆரம்பத்துல சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரே ஒரு தடவை புஷ்அப் பண்ணு. ஏன்னா அது பண்றவங்களுக்கு தெரியும் அது எத்தனை சிரமம்னு, அதை சர்வசாதாரணத்துல செய்ய முடியாது. ஒரே ஒரு புஷ்அப் செய்யுன்னு சொல்லுவாங்க. அதை செய்துட்டான் அப்படின்னா அவன் முகத்துல ஒரு சந்தோஷத்தை பார்க்கணுமே. எடுத்த எடுப்புலயே ஐம்பது செய் அப்படின்னா அவன் அங்கேருந்து எஸ்கேப் அப்படின்னு ஓடி போயிடுவான். கண்டிப்பா செய்ய முடியாது. எடுத்த எடுப்புலயே இன்னிலேருந்து நீ திருமுறைகள் மட்டும்தான் கேட்கணும், சினிமா பாட்டுப்பா கேட்கக்கூடாது, சினிமா பார்க்கக்கூடாதுன்னா அவன் வந்து அங்கேருந்து எஸ்கேப். அதனால ஒரே ஒரு புஷ்அப் செய் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அஞ்சு புஷ்அப் செய், அதுக்கப்புறம் பத்தாகி, அதுக்கப்புறம் பதினைந்தாகி, இருபத்தி ஐந்தாகி, ஐம்பது புஷ்அப்புக்கு சர்வசாதாரணமாக நம் உடல் வந்து பழக்கப்படும். நம்ம நம்ம சொல்ற பேச்சை கேட்கிற இந்த உடலுக்கே இத்தனை பழக்கம் வேணும் அப்படின்னா நினைச்ச மாத்திரத்துல இங்க இருந்துட்டு அமெரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் போற மனசை யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு அதை பக்குவப்படுத்த வேண்டும் என்று. ஆக பழக்கப்படுத்துவதினால் மட்டுமே தான் நாம வந்து இந்த மனம், மொழி, மெய் என்பதை மடைமாற்றம் செய்து பெருமானை நோக்கி செலுத்த முடியும். அப்படி செலுத்தினால் மட்டுமே தான் மேற்கொண்டு வினை சம்பாதிக்காமல் இருக்க முடியும். அதற்காகத்தான் நமக்கு திருமுறைகளையும் நமக்கு ஐந்தெழுத்து மந்திரத்தையும் அருளாளர்கள் கொடுத்து அருள் செய்தார்கள். ஏன் அப்படின்னா இதை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா காலையில எழுந்த உடனே திருப்பள்ளி எழுச்சி சொல்லணும். சரி, இன்னைக்கு சொல்லியாச்சா திருப்பள்ளி எழுச்சி, ஓகே டன். முதல்ல கடமைன்னு சொல்லுவோம், அதுக்கப்புறம் அதுவே பழக்கமாகும். முதல்ல நாம வந்து திருப்பள்ளி எழுச்சி சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்தது பாருங்க, வேலைக்கு கிளம்பும் போது ஆஹ் வினை தீர்க்கும் பதிகம், தடை தீர்க்கும் பதிகம், இது எல்லாத்தையும் பாராயணம் பண்ணிக்கிட்டே வண்டியை ஓட்டிக்கிட்டே நம்ம போவோம். மத்தியானம் பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி சரி சரி டக்குன்னு எடுங்க திருக்கழுக்குன்றம் பதிகத்தை எடுத்து படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து படிக்கிறது. ஆறு மணிக்கு, ஓ ஆறு மணி ஆயிடுச்சு, சரி சரி நம்ம வந்து உடனே தில்லை திருப்பதிகத்தை எடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மடித்தாடு மடிமைக்கண் அப்படின்னு ஆரம்பிச்சிடுறோம். படுக்க போகும்போது அப்பர் பெருமானுடைய போற்றி திருத்தாண்டகத்தை சொல்லணும், அவருடைய தூக்கத்துக்குள்ள திருப்பதிகத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம வரிசையா யோசிக்கும் போது நம்மளுடைய மனம் என்ன ஆகும்னா திருப்பதிகங்கள்லயே அழுந்து இருக்கும். அதாவது நீங்க திருப்பதிகங்கள்ல அழுந்த விடலை அப்படின்னா மனசு என்ன பண்ணும், தேவையில்லாத விஷயங்கள்ல போய் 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 அதுல போய் மாட்டிக்கும். நாம இப்ப என்ன பண்றோம்னா ட்ரிக் பண்றோம். நம்ம மனசுக்கு ஒரு ட்ரிக்கை ட்ரிக் பண்றோம், வேற ஒண்ணுமே கிடையாது. சாதாரணமா விட்டா அது பாட்டுக்கு கட்டுத்தறி இல்லாம அப்படி இப்படிமா அலையும். அதை நேர்முகப்படுத்துவதற்கு திருமுறைகளை கையில் எடுக்கின்றோம். திருமுறைகள் வழியாக ஒரு நெறிமுறைக்கு நம்மை நம் மனத்தை கொண்டு வர முடியும். ஏன்னா வேற எதையும் சிந்திக்கிறதுக்கு டைமே கொடுக்கறது இல்லை. ஐயோ மணி பன்னெண்டு ஆயிடுச்சு இன்னும் பதிகம் படிக்கலையே அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொடுக்குறோமே ஒழிய, அப்ப என்ன ஆகும், மனம் அதிலேயே அழுந்தி இருக்கும். உலகியல்ல தேவையில்லாத குப்பை கூளத்துல எல்லாம் நம்ம மனசு போகாம நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். ஆக சகலராயிருக்கக்கூடிய நாம் சிவன் முத்தர் நிலையில் வரக்கூடிய வழி என்ன அப்படின்னு பார்த்தா மடைமாற்றம். மடைமாற்றம் என்று சொல்லப்படுவதற்கு எங்கே மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்றால் திருமுறைகள். இசைக்கு மயங்காத உயிர்கள் இந்த உலகத்தில் இல்லை அப்படிங்கிற தாரக மந்திரத்தின் அடிப்படையில் திருமுறைகளை ஓதுவோம், மேற்கொண்டு வினை சம்பாதிக்காமல் இருப்போம் என்று சொல்லி இந்த தொண்ணூத்தி ஓராவது பாடலை நிறைவுக்கு கொண்டு வருவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.